அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைய வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு. இப்போ நம்ம girivalam போயிட்டுருக்கோங்க. இந்த ஆண்டு அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்கள் வளங்கள் கிடைக்க நான் அண்ணாமலைகிட்ட வேண்டிக்கிறேங்க. நம்ம கிரிவல பாதையில் இருக்கிறோம். சிம்ம தீர்த்தத்துக்கு முன்னாடிங்க, அதாவது யமலிங்கத்திற்கு முன்னாடி இருக்கிறோங்க. வாங்க அப்படியே ஒரு girivalam போகலாம். நிறைய பக்தர்கள் இன்னைக்கு girivalam சுற்றி வராங்கங்க. நீங்கள் யார் யாரெல்லாம் இன்னைக்கு வந்திருக்கீங்க? வந்து அண்ணாமலையார் கோயில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ரஷ்ஷாக இருக்குது. நம்ம அப்படினால தான் girivalam வந்துட்டு இருக்கோம். பயங்கர கூட்டமாக இருக்குங்க அண்ணாமலையார் கோயிலில். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி ஆகுதுங்க. மதியானம் ஒரு ஒன்றரை மணி ஆகுது. கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா girivalam போகிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. ஒரு சாயந்தரம் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு டைம் டைமில் எந்த மாரி இருக்குமோ கிளைமேட்டு, அந்த மாரி கிளைமேட் தான் இருக்குது. காலிலேருந்து பார்த்தீங்கன்னா வெயில் கூட இல்லைங்க. நல்லா சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. போய் பாருங்க, இருக்கும். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அன்னதானம் போ கொடுத்துட்டு வர்றாங்க. இப்போ நம்ம மூணாவது லிங்கம் இருக்குல்ல, யமலிங்க தாண்டை தாங்க இருக்கும். இந்த யமலிங்க தாண்டை என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து இந்த அஷ்டலிங்கத்தில் வந்து மூணாவது லிங்கமும் ஏழாவது லிங்கமும் குபேர் லிங்கத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா girivalam சுற்றி க அஷ்டலிங்கம் மூடி இருந்தாலும் நம்மளால தரிசனம் பண்ண முடியாதுங்க. மற்ற ஆறு லிங்கம் வந்து தரிசனம் பண்ணலாம். அதாவது அக்னிலிங்கம், இந்திர இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம் தரிசனம் பண்ண முடியாது. நிருதிலிங்கம், வாயுலிங்கம், வருணலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம், இந்த எட்டு அஷ்டலிங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணாவது லிங்கம் யமலிங்கமும் ஏழாவது லிங்கம் குபேரலிங்கத்தை வந்து தரிசனம் பண்ண முடியாமல் இருந்துச்சு. கோயில் நட மூடி இருந்தா அஷ்டலிங்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆர்ச் அமைச்சிருக்காங்க தெரியுங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த திசையை மாற்றிருக்காங்க. இப்போ க கோயில் மூடி இருந்தாலும் நம்ம நைட்டில் தரிசனம் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்கங்க இந்து அறநிலைத்துறை. ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு இடத்துல girivalam ப girivalam இடத்துல ஃபேவரட் பாயிண்ட்டாக இருக்குங்க, ஃபேவரட் பிளேஸாக இருக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் தாங்க. ஃபுல்லாக மரம் சூடி வெயிலாக இருந்தாலும் நமக்கு நிழலாக இருக்கும். எனக்கு வந்து இந்த இடம் தாங்க கிரிவல பாதையில் வரும்போது ரொம்ப பிடிக்கும். இந்த கிரிவல பாதையில் செங்கல் ரோட்லேருந்து நம்ம கிரிவல பாதை கரெக்டாக வர பிளேஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த பிளேஸ் பிடிக்கும்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்களேன், சூப்பராக இருக்குது.
நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி பிறக்குதுங்க. நாளைக்கெல்லாம் இந்த இடத்துல வந்து இந்த அளவுக்குலாம் ஃப்ரீயாக சுற்ற முடியாது. நாளைக்கு பௌர்ணமி பிறக்கத்தால வந்து அதிக அளவில் பக்தர்கள் கூட்டம் இருக்குங்க. நாளை மாலை பௌர்ணமி தொடங்குது, நாளை மறுநாள் முடியுதுங்க. அதேமாரி நாளை மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனங்க. நடராஜர் வந்து ஒரு ஆண்டுக்கு இருமுறை வெளியே வருவார். அந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுல முதல்ல வருதுங்க. நாளான்னைக்கு வருது, அதாவது ஜனவரி மூணாம் தேதி வருதுங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடராஜர் வெளியே வந்து திருமஞ்சன கோபுரம் வழியா வெளியே வந்து மாடை வீதி சுற்றிட்டு திரும்பி திருமஞ்சன கோபுரம் வழியா உள்ள போவாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீபமை விற்பனை தொடங்குங்க. தீபமை விற்பனை தொடங்குச்சுன்னா வேற ஒரு வீடியோல அப்டேட் பண்றேன். அதுக்கப்புறம் அப்படியே முடிஞ்சிச்சுன்னா Pongal உற்சவங்க. Pongal அப்ப திருஉடல் நடக்கும், மறுஉடல் நடக்குங்க. இது இரண்டுமே சூப்பரா இருக்குங்க. திருஉடல் அன்னைக்கு காலையில வந்து என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, காலைல அண்ணாமலையார் தீபாரணை காட்டுன்னு வெளியே வரும் வந்து பார்த்தீங்கன்னா, வருஷத்துல இந்த Pongal அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு Pongal அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் என்னது நந்திக்கு வந்து பிரம்மாண்ட அலங்காரம் பண்ணுவாங்கங்க. நந்திக்கு வந்து நந்தி பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்ட அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த அலங்காரம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலையார் வெளியே வந்து தீபாரத்தனை காட்டுவாங்க. அதுக்கப்புறம் நந்திக்கு தீபாரத்தனை காட்டினு அது திரும்பி திட்டிவாயில் வழியா வெளியே வருவாருங்க அண்ணாமலையார். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு காட்சி கொடுப்பாருங்க. ஆஹ் சூரிய பகவானை காட்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாடவீதி போவாரு. அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் வந்து ஒரு மூன்று முறை மாடவீதி வருவாருங்க. மூன்று முறை மாடவீதி வந்து நைட்டு வந்து ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா நடக்குங்க. திருவிழா நடக்கிற டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் வந்து பார்த்தீங்கன்னா வரமாட்டார் கோயிலுக்கு, அம்மன் மட்டும் தான் கோயிலுக்கு வருவாங்க. அண்ணாமலையார் வந்து பார்த்தீங்கன்னா girivalam கிளம்பி போயிடுவாருங்க. அதாவது நைட்டு போயிட்டு குமரன் கோயிலை தங்கிட்டு மறுநாள் காணும் Pongal அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் girivalam முடிச்சுட்டு தான் கோயில் உள்ள வருவார். அம்மன் மட்டும் தாங்க கோயில் உள்ள இருப்பாங்க. அன்னைக்கு அந்த காணும் Pongal அன்னைக்கு மறுடல் உற்சவம் நடக்குங்க. அதுவும் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அன்னைக்கு காலையில அண்ணாமலையார் girivalam முடிச்சுட்டு ஒரு மூணு நாலு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோயில் கிட்ட வருவாரு. அப்படியே கோயில் உள்ள வந்துட்டு கோயில் உள்ள போயிட்டு அந்த பெரிய நாயகர் சன்னதி இருக்கு இல்லைங்க, நம்ம அண்ணாமலையார் கோயில் கருவறைக்கு முன்னாடி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. சூப்பரா காட்சிப்படுத்துவாங்க. அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா கோசுக்குடி நடனம்னு சொல்லிட்டு அண்ணாமலையார் ஆடுவாரு. ரொம்ப சூப்பரா இருக்குங்க பார்க்கவே. பாருங்க, அப்படியே வர வர பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவுல தாங்க போயிட்டு இருக்கு.
நம்ம நம்ம அண்ணாமலையார் கோயிலில் அதிக அளவில் கூட்டம் இருந்துச்சுன்னா நீங்கள் girivalam வரும்போது இந்த திருநேர் அண்ணாமலையை கூட தரிசனம் பண்ணலாங்க. அடுத்து ஆதி அண்ணாமலை, அந்த அண்ணாமலையாரையும் நம்ம தரிசனம் பண்ணலாங்க. நம்ம நீங்கள் திருவண்ணாமலைக்கு வரும்போது அதிக அளவில் இப்போ போன வாரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம்லாம் ஆச்சுங்க அண்ணாமலையாரை தரிசிக்க. அந்தமாரி டைம்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த girivalam வந்துட்டு நீங்கள் இந்தமாரி திருநேர் அண்ணாமலை சன்னதி, ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோவில், இந்தமாரிலாம் சென்று வழிபடலாங்க. இன்று மாலை வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷங்க. இன்று மாலை பிரதோஷம், புத்தாண்டு பிரதோஷத்துலேருந்து தொடங்குதுங்க. நீங்கள் எந்தெந்த சிவாலயத்துலாம் சென்று பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்க போகிறீங்க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நம்ம அண்ணாமலையார் கோயிலில் போய் பார்க்க போகிறேங்க. அந்த வீடியோ வீடியோஸும் நம்ம YouTube சேனல்லையும் சரி, நம்ம ஃபேஸ்புக் சேனல்லையும் அப்லோட் பண்ணுறோம், பாருங்கள். இங்கேருந்து மலையை பார்க்கறதுக்கே வியூ சூப்பராக இருக்குங்க. அதனால தான் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா I love திருவண்ணாமலைன்ற ஒரு இது வச்சுருக்காங்க போர்டு. நம்ம ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாரி வச்சுருப்பாங்க. நம்ம ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா I love Tiruvannamalai. அந்த டேர்னிங் திரும்புகிற இடத்துலங்க சூப்பராக இருக்கும். நிறைய கூட்டம் இருக்குங்க.
நம்ம கிரிவல பாதையில் ஏழாவது லிங்கமாக இருக்கக்கூடிய குபேர் லிங்கத்தை தாண்டியாச்சுங்க. இப்போ நம்ம இடுக்கு பிள்ளையார் கோயிலாண்ட தான் போயிட்டு இருக்கோம். அந்த வழியாக தான் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நமக்கு தெரியலைங்க. எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே சாதா நாட்களே இந்த இடத்துல கூட்டம் அதிக அளவில் இருக்கும். இன்னைக்கு புத்தாண்டு, எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். நம்ம திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஒரு ஐகானிக் பிளேஸ்னா அந்த இந்த இடுக்கு பிள்ளையார் கோயில் தாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ரோவா இருக்குங்க. இப்போ நம்ம அண்ணாமலையார் கோயிலாம் பௌர்ணமி நாட்களில் பந்தல் போட்டு ஒரே ரோவா இருந்துச்சுன்னா அதிக அளவில் கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு ரோவா கட் பண்ணி விடுவாங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க. அங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து அண்ணாமலையாரை தரிசிக்கிறதுக்கு கிடையாதுங்க, இடுக்கு பிள்ளையார் கோயில் அங்கே இருக்க பக்தர்கள் கூட்டங்க. இது வெளியே தான் உள்ள அந்த இருக்கு பார்த்தீங்களா, அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ரோ இருக்குங்க. அப்படியே இவங்க இடுக்கு பிள்ளையார்லேருந்து வெளியே வரதுக்கே இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மணி நேரம் ஆகும் போல். ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமுக தரிசனங்க. பஞ்சமுக தரிசனம் நம்ம மலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கோணத்தில் தெரியுங்க இந்த இடத்துல இருந்து. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பத்மாசன முறையில் ஒரு லிங்கம் இருக்குங்க. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்தையும் குறிக்கிற மாதிரி பஞ்சலிங்கம் இருக்குங்க. காட்டுறேன் பாருங்க, தெரியுதுங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பத்மாசன விநாயகருங்க, அது லிங்கம். நம்ம அந்த இடத்துல நின்று பார்த்தீங்கன்னா பஞ்ச மலை இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து விதமாக தெரியுங்க. ஒரு மலை பல கோணங்கள், அந்த மாதிரி ஒரே இடத்துல இருந்து பார்க்கறதுக்கு நமக்கு அஞ்சு கோணத்தில் தெரியுங்க. கிளைமேட்டு தாங்க சூப்பராக இருக்கு. அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம girivalam சுற்றி முடிச்சாச்சுங்க. எட்டாவது லிங்கமான ஈசான லிங்கத்தாண்ட நம்ம போயிட்டுருக்கோங்க.
நடக்க முடியாதவங்க நிறைய பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தமாரி ஆட்டோலையும் girivalam வருவாங்கங்க. நீங்கள் வந்துட்டு உங்களால் நடக்க முடியலன்னா சொன்னால் ஆட்டோவில் கூட நீங்கள் girivalam வரலாங்க. அவ்வளோதான், இப்போ நம்ம girivalam சுற்றி முடிச்சாச்சுங்க. நீங்கள் இன்னைக்கு girivalam வர முடியலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு நான் வீடியோ மூலயமா அண்ணாமலையாரை தரிசிக்க வச்சு அஷ்டலிங்கத்தையும் பார்த்தாச்சு. இந்த வீடியோ இதுவரை தொடர்ந்து பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம் மக்களே.